இன்னைக்கு நல்ல ஒரு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் கலந்த ஒரு சாதம் பண்ண போகிறோம். gongura வச்சு, அதாவது புளிச்சக்கீரையை வச்சு. இந்த சாதம் வந்து இப்போ நீ இனிமேலாம் ஸ்கூல் திறக்க ஆரம்பிச்சிடும். குழந்தைங்களுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுக்க சௌகரியமாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க பேக் பண்ணிட்டு போகலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் இந்த கீரைங்கிற போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது இன்னும் ஒரு சௌகரியம் என்னென்னா, முந்தின நாள் நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். ஸோ அதுதான் முதல்ல இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். gongura புளியோதரை செய்ய தேவையான பொருட்கள்: gongura எனும் புளிச்சைக்கீரை அரை கட்டு கீரைகளாக ஆய்ந்து கொள்ளவும். அரிசி ஒரு கப் உதிர் சாதமாக வடித்து கொள்ளவும். பச்சை மிளகாய் ஆறு, காய்ந்த மிளகாய் ஆறு, பூண்டு ஆறு பற்கள் தோல் உரித்து நசுக்கிக் கொள்ளவும். தாளிப்பதற்கு கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், புளி ஒரு சிறு துண்டு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் நான்கு டேபிள் ஸ்பூன். ஸோ இப்போ இந்த gongura புளியோதரைக்கு தேவையானதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து புளிச்சக்கீரை கட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கட்டாக கிடைக்கிது. இதில் சிகப்பு தண்டு வெள்ளைத்தண்டு ரெண்டுமே கிடைக்கும். வெள்ளையாக இருக்கிற அந்த க தண்டு வச்ச கீரை வந்து கோங்குராவை நம்ம வருஷத்துக்கு செஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா, அதுக்கு பயன்படும். இந்த இந்த மாதிரி சிகப்பு தண்டு உள்ளது வந்து நீங்கள் டே டு டே நம்ம சமையலில் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த கீரையை வாங்குற போது நம்ம வந்து பெரிய கட்டாக இருக்கிறதுனால ஒரு அரை கட்டு, நான் எனக்கு எடுத்துருக்கிறது ஒரு கப் அரிசிக்கு சாதம் வடித்தோம் அப்படின்னா மூணு கப் சாதம் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த அந்த சாதத்துக்கு வந்து இந்த அரைக்கட்டு புளிச்ச கீரை தாராளமாக போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. அதனால அந்த அரைக்கட்டை எடுத்து நல்லா இலைகளை ஆஞ்சு க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து முதல்ல நம்ம இதை வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு சேர்மானங்கள் சிலதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வதக்கி எடுக்கணும். இது நல்லா கொஞ்சம் இப்போ நான் போடுறது ஓரளவு கொஞ்சம் நல்லா காரம் தெரியும். அந்த மாதிரி காரமாக போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு சரி. இல்லை இந்த காரம் எங்களுக்கு அவசியம் இல்லை, எங்கள் வீட்டில் இவ்வளோ சாப்பிட மாட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காரத்தை கொஞ்சம் மட்டும் பண்ணலாம். ஆனால் புளியும் போட போகிறோம், புளிச்சக்கீரையும் போட போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் இதில் நம்ம வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா லேசாக வறுத்துருங்க, ரொம்ப வேண்டாம், லேசாக வறுத்துருங்க. நிறம் கூடின மட்டும் கொஞ்சம் நிறம் மாறாமல். இப்போ இது லேசாக வறுபட்டிருக்கு. இதில் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டுடலாம். புதுசாக சமைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கங்க, பச்சை மிளகாய் எண்ணெயில் போடும்போது வெடிக்கும்.
அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் அலசி வச்சுருக்க கீரை. இந்த கீரை பார்க்க நிறைய தெரியும், வதங்கும் போது அப்படியே சுருண்டு சுருங்கி போயிடும். தீ கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படியே சுருண்டுருச்சு பாருங்க. அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க. இது ஒரு குழகுழப்பு தன்மையும் இருக்கும் அந்த கீரையில். இப்போ இந்த கீரையை வெறும் கீரையாக மட்டும் நம்ம வதக்கி எடுக்காம கூடவே ஒரு சொல புளி, அதாவது இந்த புளிப்பு வந்து நமக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கிறதுக்கு இந்த புளி வேணும். அந்த அது ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இந்த புளி. ஸோ கொஞ்சமாக புளி நான் சேர்த்து போட்டுக்கிறேன் அதில். அதோட கூட உப்பு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும் இல்லை, பட் ஓரளவு கொஞ்சம் வதக்கிடணும். ஏன்னா நமக்கு தாங்கணும் அது. அதனால கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். அந்த கொழகொழப்பு இல்லாமல் வதக்கி எடுத்துடணும். அந்த அரைக்கிற போது தண்ணி ஊற்றாமல் இந்த புளிச்சக்கீரையில் உள்ள ஈரத்தன்மையை வச்சே நம்ம அரைச்சிடணும். முந்தின நாள் சாதம் வடிச்சிட்டு இதை அரைச்சதை போட்டு அதில் நல்லா கலந்து பெசரி மூடி வச்சிடணும், விட்டுடணும். காலையில் தாளித்து கொட்டி நீங்கள் ச பரிமாறுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். பட் கை படாமல் பார்த்துக்கங்க, அப்போ தான் இது நல்லாவும் இருக்கும். எண்ணெய் ஒரு துளி அதிகமாகவும் இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த புளி ஒரு துளி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி. முந்தின நாள் நம்ம கிளறி வைக்கிற போது அந்த புளி வந்து அதை கெட்டு போகாமல் பாதுகாக்கும். அதனால ஒரு துளி புளி அதில் கட்டாயம் சேர்க்கணும். இந்த புளிச்சக்கீரையிலே புளிப்பு இருந்தாலும் இந்த புளிப்பு சேர்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம காரம் சேர்க்குறோம் அதில். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த குழகுழப்பும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு, அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ இது பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சாதம் வடித்து வச்சாச்சு, ஆற வச்சு வச்சுருக்கோம். இதில் இதை கொட்டி கலக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம தாளித்து ரெடியாக வச்சுக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதுக்கு எண்ணெய், இதுக்கு வந்து நல்லெண்ணெய் பிரியப்பட்டுச்சுன்னா நல்லெண்ணெயும் நீங்கள் தாளிச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்க்கல, பட் பிரியப்பட்டீங்கன்னா நல்லெண்ணெய் தாளிச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் நான் பூண்டு சேர்க்க போகிறேன். நம்ம பேருக்கு பூண்டு வாசனை பிடிக்கலன்னு சொல்லி சில பேர் சொல்லுவோம். அந்த பூண்டு வாசனை பிடிக்காதவங்களா இருந்தால் நீங்கள் பூண்டை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றபடி இது எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே பண்ணிக்கலாம். பூண்டு போடும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். பட் பிடிக்காதவங்க அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த எண்ணெய் ஊற்றிருக்கேன் இல்லையா, இது காயுது. இதில் கடுகு, அதோட கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா முழுசாக போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போதே தட்டி வச்சிருக்க பூண்டை உரித்து தட்டி வச்சுருப்போம், அந்த பூண்டை போட்டுடலாம். இது நான் பூண்டு சொன்ன மாதிரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா கொஞ்சம் நேரம் மாறுற வரைக்கும் வதக்கணும். இல்லைன்னா பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் அப்படியே வி ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்கும். அந்த வாசனையும் விறுவிறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும். ஸோ நல்லா வதக்கிட்டிங்கன்னா, ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். லேசாக வதங்கி இருக்கு பாருங்கள், அப்படியே அந்த கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நம்ம கலந்துட வேண்டியதுதான். இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அரைச்சிருக்கோம், இதை தாளிச்சிருக்கோம். இதை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கிண்ணத்துல அள்ளி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான போது நீங்கள் கலந்து சாப்பிட்றதுன்னு அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை முந்தின நாள் கலந்து நான் சொன்ன மாதிரி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. ஸோ ஆனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சேர்த்து பண்ணி உள்ளே வச்சுடுங்க. எப்போ தேவையோ கொஞ்சம் போல் எடுத்து போட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து இதை கலக்க போகிறேன் நல்லா. இதை கலக்கிறது பொதுவாக வந்து கரண்டி போட்டு கலந்து அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரண்டி போட்டு கலந்துக்கலாங்க. பட் எனக்கு கரண்டி போட்டு கலக்கிறத விட கையில் கலக்கும்போது பரவலாக நல்லா வரும். கையில் உள்ள அந்த ருசி இறங்கும்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு சின்ன நம்பிக்கை. இல்லை இந்த கை போட்டு கலக்க விருப்பப்படாதவங்க நீங்கள் ஸ்பூன் போட்டு கலந்துக்கலாம், இல்லை கரண்டி போட்டு கலந்துக்கலாம்.
இப்போ நான் கலக்கும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிறேன். தொக்கு நிறைய இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஒரு துளி மீந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் கலக்கும்போது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் இந்த சாதம் ஊற ஊற அது ஃபுல்லாக இழுக்கும். அப்போ உங்களுக்கு சரிசமமாக சரியாக போயிடும். அதனால் அதை மட்டும் செக் பண்ணிட்டு பார்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே உப்பு வேறு அந்த தொக்கில் போட்டுட்டோம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. நம்ம வந்து ஒரு டிஸ்பிளே பிளேட்டில் எடுத்துடுறேன். இது ஊற ஊற இழுக்கும். நான் அதை சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் தொக்கு நல்லா போட்டுங்க. அப்பயே சாப்பிட்றது வந்து ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஊற விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இனி இது வந்து தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு காரமாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம், அப்பளம் எடுத்துக்கலாம். எல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கறது கூட நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் க்ரீன் கலர் ரைஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பேரை சொல்லி அதுங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் நல்ல இதுவாக சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், இட்லி எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு நல்ல பலாக்கொட்டையை வச்சு, சீசன் இல்லையா, இந்த சீசனில் கிடைக்கிற பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு நல்ல மசாலா குழம்பு. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு மசாலா குழம்புக்கு தேவையான பொருட்கள்: பலாக்கொட்டை பதினைந்து முதல் இருபது வரை, உருளைக்கிழங்கு ஒன்று தோல் நீக்கி துண்டுகளாக நறுக்கி வேக வைத்து கொள்ளவும், வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், தக்காளி இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும், தனியே அரைத்து கொள்ள தேங்காய் துருவல் மூன்று டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், மசாலா அரைப்பதற்கு சின்ன வெங்காயம் ஆறு முதல் எட்டு வரை, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு. தாளிப்பதற்கு பட்டை இரண்டு, லவங்கம் இரண்டு, ஏலக்காய் இரண்டு, கல்பாசி சிறிதளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் மூன்று அல்லது நான்கு டேபிள் ஸ்பூன்.
இப்போ இந்த பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு மசாலா குழம்புக்கு தேவையானதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா? இதுக்கு வந்து முதல்ல ஒரு மசாலாவை அரைச்சிடணுங்க. இந்த மசாலாவுக்கு அரைக்கிறதுக்கு நான் எடுத்ததில் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, அதோட மிளகாய்த்தூள் இந்த ரெண்டு டீஸ்பூன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இதில் தனியாத்தூள் அது ஒரு ரெண்டு டீஸ்பூனு, மஞ்சள் தூள் இது ஒரு கால் டீஸ்பூன் போதும். இந்த காரமெல்லாம் வந்து நான் இன்றைக்கி சொல்கிறது வந்து ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து இருபது பலாக்கொட்டையும். இந்த காரம் மட்டும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி குறைச்சி கூட்டி போட்டுக்கோங்க. சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அரைச்சி இந்த குழம்பு வைக்கிற போது குழம்போட டேஸ்ட் அபாரமாக இருக்கும். அடுத்து சோம்பு. இந்த மசாலா வாசனை பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த குழம்பு. கொஞ்சம் அந்த ம மசாலா வாசனைலாம் எங்கள் வீட்டில் ரொம்ப சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மசாலாவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு போடுங்க. பட் அது இல்லாமல் பண்ண முடியாது. ரெண்டு ஏலக்காய், மூணே மூணு லவங்கம், கல்பாசி தாளிக்க மட்டும்தான், ரெண்டு பட்டை துண்டு போட்டு தாளிக்கிறதுக்கு நமக்கு பட்டை போட்டுக்கணும், அதுக்கு போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதோட கூட அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜார்லேயே இந்த பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும். பொதுவாக நம்ம குழம்புக்கெலாம் என்ன பண்ணுவோம், தேங்காய் நல்லா ருசி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிவிடுவோம், நிறைய தேங்காய் சேர்ப்போம். பட் ரொம்ப தேங்காய் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் அப்படியே மட்டுப்படுத்தும். அதனால் தேங்காய் அளவோடு சேர்த்துக்கணும். தேங்காய் அளவோடு சேர்க்க வேணாம், கொஞ்சம் தேங்காய் பாலை சேர்க்கணும்னு வச்சிங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சி பாலாக எடுத்து கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பட் தேங்காயை ரொம்ப சேர்த்துறாதீங்க, அளவாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலாவும் அரைச்சிட்டோம், தேங்காய் விழுதையும் அரைச்சிட்டோம், எல்லாம் ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி நான் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதை உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுட்டேன். அந்த தண்ணியோடு வச்சுட்டேன், தண்ணியை கீழே ஊற்றலை. இப்போ ஒரு பேனில், அதாவது கடாயில் எண்ணெய் ஊற்றிடுவோம். இந்த மசாலாவுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் இந்த மசாலா குழம்பு நல்லாயிருக்கும். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும். சாதத்துக்கு போடுறதுனா இன்னும் கொஞ்சம் தலை நம்ம கொஞ்சம் கெட்டியாக பண்ண போகிறோம். அதை கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணெய் காயத்துக்குள்ளே பலாக்கொட்டையை பற்றி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். பலாக்கொட்டையை வச்சுட்டு அந்த வெள்ளை தோல் தோல் மேலே இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை தோலோடையே வேக விடுவாங்க. அந்த வேக விடுறதை விட நம்ம என்ன பண்ணோம், ஒரு வெறும் கடாயில் அந்த பலாக்கொட்டையை நல்லா வறுத்துட்டிங்கன்னா அது வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த வெடித்து தோல் வழண்டு ஈஸியாக வந்துடும். வேக வச்சிங்கன்னா நமக்கு வந்து வழுக்குன்னு இருக்கும், கையிலேருந்து நழுவிக்கிட்டே இருக்கும், நம்மளால் உரிக்க முடியாது. அதனால் நல்லா ஒரு வறு வறுத்துட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு விசில் கொடுத்து வேக வச்சு எடுங்க. பலாக்கொட்டை நல்லா வெந்து நல்லாயிருக்கும். அதை சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி இந்த மாதிரி பொரியல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பொரியல், மசாலா, அதுக்கப்புறம் அதை தனியாகவே மசாலாவும் பண்ணலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி இது இப்போ பண்ணுறோம் இல்லையா குழம்பு, இந்த மாதிரி இதுலேயும் நம்ம அந்த பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். ஆனால் அது வாய்வு தொந்தரவு இருக்கிறதுனால நம்ம கூட உருளைக்கிழங்கு வேறு சேர்த்துருக்கோம். அதனால் இஞ்சி பூண்டெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டாயம் இதுக்கு. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயும் போது ஒரு ரெண்டோ மூணோ ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம், சின்ன சின்னதாக பட்டை, இந்த கல்பாசி ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதனால் கட்டாயம் கல்பாசி. கல்பாசி போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதில் வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் நினைக்கிறேன். நம்ம எடுத்திருக்க குழம்போட அளவுக்கு ஒரு வெங்காயம் போதும். தக்காளி மட்டும் ரெண்டு மூணு தக்காளி, பெருசாக இருந்தால் ரெண்டு, சின்னதாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு வெங்காயத்துக்கு. இந்த வெங்காயம் ஓரளவுக்கு ஒரு டிரான்ஸ்லூசன்ட்னு சொல்கிறாங்களே, ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி அந்த பதம் ஆகிற வரைக்கும் வதக்குனா போதும். ஃபுல்லாக அப்படியே நிறம் மாறி வதங்கணும்னு கிடையாது, ஓரளவு கொஞ்சம் நல்லா இருந்தால் போதும். அதோட தக்காளி இப்போ நல்லா வதங்கியாச்சு. தக்காளி சேர்க்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போது இந்த அரைச்ச விழுதை சேர்க்கணும். அதாவது இந்த மசாலா விழுதை. அது என்னென்னா அந்த தக்காளியும் வதங்கி மசாலாவும் அதோட வதங்கும் போது பச்சை வாசனை போய் ரெடி ஆகிடும். அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றாவே நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி குழம்புக்கு தேவையான உப்பையும் அதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்குலையும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயத்தை இப்போ உப்பு போட்டோம். ஸோ குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் தக்காளியும் மிளகாய்த்தூளும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும். தக்காளி நல்லா பழுத்து சிகப்பாக இருந்து வச்சுக்கோங்க. அது நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் சாம்பார் முதற்கொண்டு அது பார்க்கவே ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்கும். அடுத்தது மிளகாத்தூள். மிளகாத்தூள்னாலும் அரைக்கும் போது ஒரு முக் ஒரு கிலோ மிளகா அரைக்கிறோன்னா முக்கால் கிலோ மிளகா நம்ம நார்மலாக உள்ள நீட்டு மிளகா. நான் வந்து நீட்டு மிளகா தான் பெரும்பாலும், ஏன்னா அது அந்த குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து காரம் நிறைய இருக்கும். அதனால் ரொம்ப காரம் சாப்பிட வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நீட்டு மிளகாயை மட்டும் போட்டுக்கலாம், அல்லது இது பாதி அது பாதி போட்டுக்கலாம். இப்போ அது முக்கால் கிலோ இந்த மிளகாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கிலோ காஷ்மீர் மிளகா. அது வந்து குப்பல் மிளகா அப்படின்னு சொல்கிறாங்க, காஷ்மீர் மிளகான்னு சொல்லுவாங்க, வேடகின்னு வேடிகைன்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் சில வித்தியாசங்கள் இருக்குது. நல்ல கலர் இருக்கும், ஆனால் காரம் இருக்காது. அதை ஒரு கால் கிலோ வாங்கி இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அரைக்கும் போது உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அது குழம்பு குழம்பு எது வச்சாலும் உங்களுக்கு கலர் கலர் கொடுக்கும். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த தக்காளி ஓரளவுக்கு கரையணும். இப்போ வர தக்காளிலாம் அரைச்சி ஊற்றுனா தான் கரையும்.
இது நல்லா வதங்கியாச்சு பாருங்கள், பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க தண்ணியோடு ஊற்றிடலாம். வேக வச்சு வச்சுருக்கிற பலாக்கொட்டை அதையும் போட்டுடலாம். தீயை நான் குறைச்சிருந்தேன், கொஞ்சம் கூட்டிக்கிறேன். இதோட நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பொட்டுக்கடலையும் தேங்காய். இந்த பொட்டுக்கடலை வேணாலும் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், இது நம்மளோட இஷ்டம். அந்த மிக்சி ஜாரை நம்ம கழுவி கொஞ்சம் தண்ணி வச்சு வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம் இதோட. அவ்வளோதான். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், அதில் ரொம்ப கெட்டியாக இருக்குது. அப்படி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சுன்னா இட்லி தோசை உங்களுக்கு சப்பாத்தி பரோட்டாக்கு நல்லாயிருக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் தளதளப்பாக வச்சிங்கன்னா குழம்புக்கு ந குழம்பா வந்து சாதத்துக்கு ஊற்றிக்க நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. பட் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கொதிக்க, ரொம்ப நேரம்னா அப்படியே காரக்குழம்பு மாதிரி கொதிக்க விட வேண்டாம். ஆனால் கட்டாயம் அந்த தேங்காய்க்கே நல்லா சேர்ந்து எல்லாம் பைண்ட் ஆகுற அளவுக்கு ஒரு கொதி நல்லா வரணும். ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அது நல்லா கொதிச்சாதான் அந்த தேங்காயில் உள்ள அந்த பச்சை வாசனை சொல்லாமல் அது தேங்காய்க்கும் உண்டு. அது கொதிக்கும் போது தான் எல்லாத்தோடையும் பைண்ட் ஆகி அந்த வாசனை நல்லா வரும். அதே சமயம் நீங்கள் தேங்காயை வந்து ஊற்றிட்டோன்னு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப வித்தியாசப்படும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இதில் கருவேப்பிலை, நான் கருவேப்பிலை தாளிக்கும் போது பொதுவாக ரொம்ப போட்டுற மாட்டேன். லாஸ்ட்டில் போடும்போது தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அவ்வளோதான். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் அதை எடுத்துடுறேன்.